இனிதே பயணம் ஆரம்பமாகிறது.
நன்றாக போகட்டும்.
அப்ப நான் சாப்பிட்டேன்.
அது கொஞ்சம் புளிப்பா இருந்தது.
தம்பி சொந்த இடம் பிறப்பழப்பெல்லாம் அந்த அப்புறம் இந்த பிரச்சனைக்கு வந்து
தம்பி போட்டிருக்கான். தம்பி என்ன பேர்?
மினக்கட்டு இவ்வளோ தூரம் அங்கே இந்த வாரம்.
நீங்க பயமாக்குற அவ்வளவு சூடாக.
അതിനെ മിന്നല് കൊണ്ട് നൂലിൽ കോർത്ത് നെഞ്ചിലണിഞ്ഞവൾ.
பொக்குண்டை பொக்குண்டை விட ஒரு பெரிய மாலை ஒன்று, அழகான மாலை ஒன்று தம்பியும் போட்டிருக்கான். தம்பி என்ன பேர்?
என்ன இவ்வளவு இருட்டியா இருக்கு?
அது உள்ள கிளியராக இருக்கு.
ஆ
அதான் நாங்கள் கேட்பேன். ஆமா சந்தோஷமா அம்மாவோட நீண்ட நாள் ஆசைகள் வந்து இன்றைய தினம் நிறைவேறி விட்டது என்ன.
நிறைவேறி இருக்கு, உண்மைதான், சந்தோஷம்.
ம் ஆனால் என்ன உண்மையை நாங்கள் நெக்கில இப்படி ஒரு வெயில் ஒன்று கிளை கட்டுமென்று சொல்லி நன்றி.
அதுதான் எல்லா எல்லா இடத்துக்கும் போகிற ஒரு அழைப்புண்டு வேணும். அதே போல் கதிர்காமம் போக ஆசைப்பட்டோம், கதிர்காமம்
ம்
மண்ணு மடுத்த நீங்கள் எல்லாரும் கட்டிங்களா?
போயாச்சு.
ஓ எங்கேப்பா மண்ணு தாப்பா.
மடுமாதாக்கு வந்து அப்போ மண் தான் அப்பாட மெயின் இது. அப்போ மண்ணும் வந்து எடுத்தாச்சு.
ம் ம் இந்த மண் எடுத்தது.
மடுமாதாண்ட மண்.
அடுத்து அப்புறமா ஒரு ஞாபகத்துக்காக மாலை ஒன்று எடுத்தது. அடுத்து எங்களுக்கு அந்த மாதை சிறுவம் ஒன்று, அடுத்த மாலைகள் வந்துட்டு பேக்குக்குள்ளே இருக்கு என்ன.
ஓகே. ம்
அப்போ உண்மையிலேயே நார்மலாக காலையில் சாப்பிட வந்தது. அப்போ ஒரு சின்ன பசி ஒன்று இருக்குது.
பசிக்குது பசிக்குது.
சரி அப்போ நான் விளக்கூட அதில் வந்து தம்பிக்குட்டி அந்த அழுது கொண்டிருக்கிறான்.
அப்படியே வெளுக்கிடுவோம்.
சரி ஓகே.
அவங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
ம் யாழ்ப்பாணம்
நீங்க பயமாக்குற அவ்வளவு சூடாக.
யாழ்ப்பாணம் கொடியா மருத்துவ.
பின்னுக்கு வச்சுருவோம், இல்லாட்டி பின்னுக்கு வச்சுருவோம்.
ஐயோ சரி நான் வளர்க்கூடாது என்ன சொல்கிறேன் சொல்கிறேன் போல மாட்டேக்கால என்ன
ஓ சின்ன தானே ஏறிட்டார்.
சின்ன தானே.
எடுக்கட்ட எடுக்கட்ட.
ரைட்
அதிகாலை
ரைட், இனிதே பயணம் ஆரம்பமாகிறது.
போகட்டும் போகட்டும், நன்றாக போகட்டும்.
என்ன
ம் ஆனால் மன்னாரில் வந்துட்டு இப்படி வெயில்னு சொல்லி எனக்கு தான் தெரியும்.
எனக்கு மறைக்கே தெரியும்.
கொங்கிரீட் போட்ட மாதிரி இருக்குது எனக்கு.
இங்கே இருக்கிற ஆக்களை யோசிச்சு பார்.
அதுதான் என்ன. ஓ பாய்மா பாய் பாய்.
அதான்
ஆ மண்ணு
ம்
உங்களோட மண்டை புதுசாக செய்யணும் சொல்றது.
ஓ மண்டை மண்டை
மாலையில் அளவில்லையோ.
மண்டை அது எங்கே பாயிருங்க வேணும்.
ஆனால் இங்கேருந்து வரைக்குள்ளே வந்து அந்த ரோட்டில் வந்து நிறைய அந்த மரம் செடின்னு வச்சுருக்காங்க. அதனால் அந்த
மண்ணை
அதுகளை பார்க்க அதில் கொஞ்ச நேரம் தங்கி இருக்கணுமா இருந்துச்சு.
இடமெல்லாம் வந்து அதான் அதான் அந்த இருந்து சும்மா இருந்து அந்த காய்ச்சி காய்ச்சி அப்படி ஒரு ஃபன் ஒன்று எடுக்கணும்.
ஆனால் என்ன ஒரு அனுபவம் தானே.
ம்
நான் எனக்கு என்ன கொஞ்சம் பின்னர வாரது நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும்.
நல்ல போல இருக்கு.
பின்னேரத்தில் ஐயா வந்தால்
ம்.
இந்த காற்றடிச்ச முட்டம் வந்திருந்தா இல்லை, நீங்கள் டென்ட் எல்லாம் போட்டு இருக்கணும்.
ஓ, அதான் சொன்னேன் நாங்கள் உங்களுக்கு வந்தால் இங்கே தங்கி நின்று போகலாம்.
ம்
நல்லா இருக்கு.
நாங்கள் விட்டுட்டு போகிறோம், தங்கிட்டு வாரியே.
அப்படி தான் பிளான் போட்டது.
ம்
ஆனால் உண்மை பசின்ற ஒரு உயிரில்லையா மட்டும் தாக பசி.
ம்.
சீட் பெல்ட் போடல போல நீங்கள்.
பத்து.
மடு. ஆனால் இந்த மடு கோயிலுக்கெல்லாம் வர்றேன்னா ஒரு விசேஷ டைமில் வேறு ஒன்றுமே என்ன நல்லா இருக்கும்.
ம்.
வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் பார்க்கலாம். ஒரு நாளுமே வந்ததில்லை, பக்கத்தில் இருந்தும் வந்ததில்லை.
அதுதானே நான்.
ஆனால் இந்த மடு திருவிழா கண்டு சொல்லி எங்கெங்கே இருந்தெல்லாம் வார விழாக்கள் தெரியுமா?
வேறு
நாங்களும் என்ன தம்பி குட்டி எல்லாம் விளையாடுறதுக்கு வரத்தாம.
அதான் அதான்.
ம் அப்படியே பருத்துறையிலேருந்து மன்னாருக்கு ஒரு பஸ் பிடிச்சி, பஸ்ஸில் மாடுக்கு ஒரு பஸ்
ஓ
ஓ.
பிடிச்சி வேற தெரியா இருக்கு வேணும்.
ம்.
அது சுகம்.
அதுதான் அது சுகம் மேல காலை நல்லா காத்தோட்டமாக வரலாம்.
ஓ காத்தோட்டமாக வரலாம். ரங்கி நடந்து வந்தீங்கன்னா இன்னும் காத்தோட்டமாக வரலாம்.
ஓ ஓ இது காத்தோட்டம் பண்ணுறது.
இல்லாட்டி சாந்தினியக்கான சைக்கிளை பண்ணீங்கன்னா கம்பியை முறுக்கு.
அம்மானு சொல்லி வேலை இல்லை, சொல்லி வேலை இல்லை.
அதுதான்
ஓ மாஸ்டர் தான் போகணும்.
புதுல யானைன்ற போட்டெல்லாம் போட்டு தான் நினைச்சேன் குறுக்க குறுக்க யானையில் வருமாண்டு.
யானை கடக்கிற இடமா.
ஆ
யானை வருது யானை. ஆனால் நான் கொஞ்சம் பின்னர கை எவ்வளோ இருக்கலாம் கொஞ்சம் கோயிலுக்கு எல்லாம்.
ஓ நீங்களும் அவசரப்படலாம் வழிகிட்ட நீங்கள்.
ஆ தெரியுமா?
விடிய எனக்கு தெரியாது, நான் சொன்னாங்களே விடிய காலம்
இவன் சொல்லிட்டேன்டாப்பா, சரியான ஆட்களா இருக்கும் அப்படி இப்படின்ட்டு.
இல்லை, என்னடா கொஞ்சம் நேரம் வடிவா இருந்து படிவா கொஞ்சம்
ஓ ஆக்களா தான் இருக்கு.
ம்.
ஞாயிறு செவ்வாய் எல்லாம் ஆக்களா இருந்திருக்கு.
பின்னேற கையா வந்து இஞ்சி அப்படித்தானா மனு? பின்னேற கையா வந்து சொல்லி சமைச்சு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டு தானே அதில் போகலாம்.
ஓ அப்படி அம்மா அது அப்படி செய்திருக்கலாம் நாங்கள்.
சரி, எல்லாம் ஒரு அனுபவம் தானே. இன்னொரு வாட்டி வரைக்கும் சமைச்சு வாளியில் கொண்டு
இது என்ன பெரிய தூரம் என்ன?
அதுதானே
வரேன்.
ரெண்டரை மணி நேரம் ஓட்டம் குறைஞ்சது.
ரெண்டரை மணி ஓட்டம்.
ம் ம்.
அது பாதை தெரியாதபடியா ரெண்டரை மணி தேரம்
அதான் பதினஞ்சா முக்கால் மணி நேரம்.
முக்கால் ட்ரை பண்ணி தான் வரும். ஆனால் இடங்களை பார்க்க ஆனால் ஞாபகம் இருக்கு இந்த இடம், இப்படி ஒரு இடம்.
ஓ மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு மட்டக்களப்பு போயிட்டு வரைக்கும்
ஆ வாழ மாதிரி
ம்
அப்போ பாதை மாறிட்டுது.
ம்
இப்போ பாதை மாறிட்டேன்னா வேறு ரூட்டாக காட்டிட்டு மேப்லானில் போட்டு வந்தது.
ம்
அப்போ இப்போ அங்கால இடமெல்லாம் யானைகள்.
ம்.
இப்போ யானைக்கு பயத்தில் சாப்பாடு இங்கே முஸ்லீம் அக்கா ஒரு ஆள் அங்கே அங்கே முஸ்லீம் அக்கா கட்டி தந்து விட்டவா.
ஆ ஆ.
அப்போ சாப்பிட்ற இடம் பார்த்து கொண்டு வரீங்க எல்லாம் யானை காடு யானை காடு யானை காடுன்ட்டு தள்ளி தள்ளி வந்துட்டோம்.
ம்.
புற இடத்துல சரி காடு தானே யானை காடு இல்லை போல இருக்குன்ட்டு விட்டுட்டு சாப்பாட்டை போட்டு சாப்பிட்றோம். எங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே பார்த்தா யானை ரெண்டு இரு குவியல் குவியலா.
ஆத்தி சி.
அப்போ நான் சாப்பிட நீங்களா?
அது கொஞ்சம் புளிப்பா இருந்துச்சு
கணத்து போட்ட ஆக்களுக்கு
எனக்கு. அப்படி ஒரு இடம் தானே அது.
அதுதான் அதுவும் கடை
ம் ம் அந்த ஆன்ட்டிக்கு அந்த இடங்கள் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது என்ன?
ஓ
ஓ, சமையலில் பிழைக்க விட்டாலும் சி சமையல்.
புத்திசாலிதானே.
ஞாபக சக்தி கூட.
அந்த கொக்கு கோண மாப்பிள்ளை எடுத்து போடு கொக்கு கோணம்.
பொக்கு.
அவர் மண்ணோட வேற நாயகன் பலாரு போயிடுவாங்க.
அங்க வடிவா மண் வட்டி எடுக்கலாம். அதுக்குள்ள வந்து சின்ன ஒரு இதுவும் வச்சு வட்டி கிடக்கு.
மம்பட்டி வச்சுக்காங்க.
ம் நாங்க இந்த மூத்த காக்களோட வரைக்கும் அங்க மூத்த காக்கள் அதுக்கு எடுத்த நம்ம
நான் நினைச்சேன் குருவு மணலாக்க வேண்டாம் இல்லையே.
ஓ, அந்த
அந்த கருத்த மண்
கரண்ட் மணல்
பாம்பு கொத்து மாதிரி இருந்த காதுல அது வட்டி கிடந்த அப்பா தெரியா, நான் அப்பா சொல்லி இதெல்லாம் போய் எடுக்கிறதா?
விசேஷித்த
இஞ்சி அவங்களோட சொந்தக்காரர் எத்தனை நிற்கிறாங்க?
ஓ, மேல குரங்கு.
சொந்தக்கார் குரங்கு.
எங்கடைனா
அதான் அவங்களோட சொந்தக்காரர் ரெண்டு.
நாங்கள் நிரலி அங்கே எங்க மட்டக்களப்பு கொக்குல மிச்சர் எல்லாம் போட்டுனாங்க.
எவ்வளோ மிச்சம் எல்லாம்.
எவ்வளோ ஒரு பதினஞ்சு கிலோ வேண்டி கொண்டு போனோம். மிச்சம் போட்டு வாங்கல வேற.
ம் ம்
நல்லா இருந்தில்ல. நான்
என்ன மிக்சர் மிக்சர் நீங்கள் சாப்பிடுறீங்களா இல்லையே?
குரங்கு குட்டியெல்லாம் கொடுக்குறாதான்.
அது குரங்கு நல்லா இருந்தது.
அண்ணா அங்க நிற்கிதான்.
அவர் மன்னார் டவுன் அடிக்க நிற்கிறாராம்.
அங்கே வேண்டாம்.
ஓ,
ம்
அங்கே போய்
நாங்கள் சாப்பிட்டு கூப்பிட்டு போட்டு அவருக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ஓ கால் பண்ண
ஏன்னா அவர் சாப்பிட்றதுக்கு தான் நிற்கிறார் அவங்க.
ஆடையா பொக்குண்டனுக்கு சாப்பாடு ரவையை தீட்டி பார்ப்போம்.
ஓ,
ரவை இப்போ இனிச்சு போயிருக்கும் போல இருக்கு. அப்படியே ரோட்டை காட்டுறாங்க அப்படின்ட்டாங்கன்னு சொல்லி. இந்த
ஆனால் இங்கால அவதானம் தெரியும், காகங்கள் ஒன்றும் இல்லை.
ஓகே, ஒன்றும் இல்லை.
சைலண்ட்.
என்னன்னு
ம் ம்
ம்
நான் நினைக்கிறேன், இங்கே சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இல்லை தானே, வீடுகள் இல்லை தானே.
வீடுகள் இல்லை தானே இங்கே? ம்
நீங்கள் இங்கே மன்னாருக்கு வந்தால் உண்டு உண்டா கண்டிப்பாக காணலாமா கழுதிய? நான் கண்டேனா
ஆ, டவுனில்.
அதுக்கேன் மன்னாருக்கு வரணும்? கண்ணாடிக்கு முன்னால் போய் ஏன் வீட்டை கண்ணாடி பார்க்கலான்னு
மன்னார்லாம் கழுதை இருக்கு. மன்னார் நீங்க முன்னாலே
இது கடங்காதே உண்டா?
எப்படி?
வேலை மேற்கிட்டு மன்னாருக்கு வந்து கழுதை பார்க்க போகிறோம்.
மன்னார்லாம் கழுதை என்றே சொல்றது. அப்ப அதுக்கு நான் வந்ததுக்கு கண்டுட்டேன்.
ஆத்திக்குடி பசிக்குது பிள்ளைக்கு. என்ன பிள்ளை சாப்பிட தருதோ?
நாங்கள் வந்து இந்த சாப்பாடெல்லாம் காட்டி கொண்டு வந்திருந்தா எல்லாம்
ம்
ஓ அதுல இருந்தா பின்னேரம் போல வளர்க்கிட்டு இருக்கலாம்.
சாப்பிட்டு கூப்பிட்டு போட்டு கொஞ்ச நேரம் அதில் படுத்து எல்லாம் உருண்டு போட்டு
அதுல படுத்துருக்கலாம். ஓ
ம் ம்
அண்ணாச்சி அதுக்குள்ள சாப்பாடு கடை இருக்குமா அண்ணா?
போயிருக்கலாம். அதுக்கே இல்லை சாப்பாட்டு.
வெளி இடம்.
அந்த டென்ட் போட்டிருந்தோம், அவையிட்ட போய் கையை கட்டி கொண்டு இருந்தால் தான் தெரியும் சாப்பாடு.
ஓ அடியில்
ஆனால் அப்படியெல்லாம் நின்றா வந்து ஒரு ஃபம்பலாக்கும் முளைட்டு.
இருக்குமோ
ம் ஒரு நாளை வரதான் திரும்பவும்.
இப்படி தமிழுக்கு கிடக்கு எல்லாரும் சொல்லுவோம் புறங்க அப்படியே விட்டுவோம்.
அதுதான்.
நீங்கள் அங்கேருந்து அன்றைக்கு பெரிய மகளோட போட்டுருக்க சொல்லிப்பீங்க, ஒரு நாளைக்கு வரணுமெண்டு.
ஆனால் நான் நினைக்கிறேன் நீங்கள் டக்குன்னு வலிக்கிடுவீங்க ரெண்டு
ஆ
ம் ம்
மீனாக்கட்டு இவ்வளோ தூரம் அங்கே இந்த வாரம்
அப்படி எல்லாம் விட்டுட்டேன் நேரம் முழங்கால்.
கொஞ்சம் இருந்துருக்கலாம். இதுகளுக்கு வாங்க, பசி வந்துட்டு அனுப்பியாக்கா.
ஆ பசி
காலைல சாப்பிடாமல வந்து
பசி மயக்கம் வேற ஒன்றும் இல்லை.
ஓ காலமா இடியப்பம் வந்துண்டு.
இடியப்பம் திண்டு ரோல் திண்டு
ம்
அது அந்தந்த டைமுக்கு மணி அடிக்க மாட்டேன்.
இப்போ போய் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு தான் போவோம். ஆனால் போகிற கடைக்கு இப்படி எதிர்மாறான சாப்பாடாக தான் இருக்கு.
எதிர்மாறா வரும்.
கண்டிப்பாக ஒன்ஸ் ஏதோ மெல்லாய் பார்க்க மாதிரியா அது.
காட்டு வழி பாதமே ஒரு யானை வேறது இல்லையே, பார்க்கலாம்டா.
ம் ம்
யானை வருது, யானை வருது, வழிய விடுங்கடா.
நாண்டி இந்த பாட்டில் காட்டலாம் சொன்னா நாண்டி தம்பி குட்டி எழுத்துறியா
பாட்டு இருக்குல்ல, அதான் அந்த பாட்டு.
ஓ
கோபமாக யானை வருது, வழிய விடுங்க.
காட்டன் ரோடு ஒன்று தான்.
ஆனால் நாளைக்கு நேரம் கூட போலாங்கிறாங்க. ஏன்னா பகரம் அவ்வளோ தெரியுதானே
அப்போ இங்க திருப்பாதே. அப்போ
நேரமோ ரெண்டரை ஆயிடுச்சு.
எப்படி ஏதோ வாராங்க
ஓ my God,
என்ன தெரியும்,
வாங்கணுமா?
என்ன அண்ணாச்சி வேண்டாம் போறீங்களா?
புற வேண்டாம். இப்போ சாப்பிட்ற நேரம் பாவமா
சரி வேணாம்.
ஓ சா
இதுவும் இல்லாம போக போதேன் கடவுளே.
அங்கடா காணும். ஓடி திரியுது கருமம் ஓடுது அந்த அண்ணா.
விட்டாப்புல
அதே முறை கருமமாக இருந்து பார்க்க
இந்தாங்க.
அது வாங்குடா.
அது இல்லாட்டி கண்டு அதே அண்ணான்ற தம்பி தான்.
நல்லா இறங்க. என்ன இது தம்பி இது?
இது கொய்யாக்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது, அன்னாசி இருக்குது.
அண்ணாச்சி எவ்வளோ?
அது முந்நூற்றம்பது ரூபா பாக்ஸ்.
மாங்காய் எவ்வளோ?
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
எல்லாம் முந்நூற்றம்பது தான். அப்போ என்ன வேண போகிறீங்களே?
பாவம் சொன்னாங்க.
மச்சான் தேசிக்கா
தேதிக்கா வேண்டு போவோம் பேசாம.
தேசிக்காய் வேண்டாம். ஏன் தேசிக்காய்
கரைச்சி குடிக்க கறிக்கு போட
அண்ணா? ஏன் தேசிக்காய் உங்களுக்கு? அம்மா கறிக்கு போட எனக்கு என்ன
இல்லை நாண்டி சொன்னது அன்னாசி வாங்குறத விட ஆ
இல்லை, நான் உங்களை வாங்கினா போய் சாப்பிட மாட்டீங்களா? காசு என்ன
தேசிக்காய் எவ்வளோம்மா?
இருநூறுவா
தேசிக்காய் வாங்குவோம்.
பாவமா கொண்டு வந்ததுக்காக வந்து வாங்கிட்டு போ.
அப்போ தேசிக்காய் தாங்க.
மாற்றி தாங்களே இருநூறு.
மாற்று இங்கே வேறுங்க அம்மா. என்ன
மாத்திரான பாடா கிடக்கு
உனக்கு இல்லையாடா?
இருந்த காசெல்லாம் மாறி.
அம்மா யானை வேறு மொஞ்சால
யானை வரும், பகலையில் வராது.
ஏனுங்கோ
இரவில தான்.
இரவு.
அம்மா என்னம்மா செய்யறது? மாற்ற இல்லை. இங்கே பாருங்க இங்கே.
ஆயிரம் ரூபா.
நான் உண்மைக்குமே வந்து நான் மாங்காய் எல்லாம் வாங்கினா நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
எங்கே நீங்கள்? மன்னாரா?
படுத்துற.
இல்லை நாங்கள் வருத்தத்துறையோ.
பறித்து துணி.
ம்
நீங்கள் எவ்வளோ அம்மா சொந்த?
அம்மா எந்தடா
நான் தம்பி சொந்த இடம் பிறப்பழப்பெல்லாம் அன்றாபுரம். இந்த பிரச்சனைக்கு வந்து இடம் பெயர்ந்து
அவர் யார் மகனா?
இல்லை, அது பக்கத்து கடை பிடிக்கும்.
பக்கத்து கடை பொடியா?
என்ன கடை அந்த புளியா மரத்தாச்சு. நான் அந்த பொடியனோட வந்து இதில் குந்தி இருக்கிறேன்.
ஓடி பூ வைக்க போவாங்க. அந்த ஓடி வந்து தான் மறைக்கணும்.
நான் தனியாக தான் உழைச்சி சாப்பிட்றது. ஒரு பிள்ளை கல்யாணம் முடிச்சிட்டு
அப்படியா? ஆ ம மகனா?
மகள்
மகளா? இதுல எல்லாம் கடையில் போட்டிருந்தது நம்பர்.
இந்த பாருங்க, எல்லாம் சும்மா வெத்து கடையாக இருக்கு.
ஓ அது என்ன திருவிழாக்கு தான் வருமோ
எண்ணூறுரூவா இருக்குல்ல
ம்
இது?
தம்பி, இருநூறுவா தந்தா சரி.
தம்பி ஒரு அண்ணாச்சியும் தான். நீ மறைச்சனே சரியில்லை உன்னோட வேணா போகிறது.
தூள் போடுறது ஆமாம்.
ஓ தூளை போடுங்க. அப்புறம் சாப்பிட்டு போய் சாப்பிடுவோமே.
ஆமாம், இங்கேருந்து ஓடி வந்தேன்.
இந்தா
அந்த தம்பி தான் முதல்ல அதை மறைச்சது.
தம்பி, எவ்வளோ சொன்ன நீங்கள்?
முன்னூற்றி ஐம்பது ரூபா.
இந்தாங்க, இப்போ இதை மாற்றி தான்.
எங்களை பிடிச்சி கொண்டு உங்களோட ஊரில் போடுங்க.
மாத்திரை இல்லை.
மாத்திரை இல்லையே.
அது முந்நூறு போகணும்.
ஆ, அஞ்சு இதுக்கு ஐம்பது ரூபா கிடக்கும்.
அதே
என்ன
ம்
இந்த இருநூறுவா.
சரியம்மா, போயிட்டு வரேன்.
ஆ நன்றி.
Thanks sir.
Okay
ஆ
ம், நல்லா வெயிலுக்கு நிற்காங்க பார்த்தீங்களா?
இந்தாங்க தேசிக்க தர இல்லை.
பார்த்தீங்க, சாரி
அதான் மன்ன மன்னார்காரர் நேர்மையான வெயில்னு நான் கேள்விப்பட்டுறாங்க.
அம்மா போகிறோம்.
அம்மாவுக்கு சிரிச்ச முகம்.
அம்மா நான் சொன்னதை கிட்ட சிரிச்சிட்டு போகிறோம்.
ம் ம்
சரி போவோம் மேடம், பின்னுக்கு போட்டுருங்க.
பாவம், என்ன கருமம், இந்த வெயிலத்துக்குள்ள இந்த இப்படி ஓடி வரைக்கும் ஒன்றும் வாங்காம விட்டா அப்படி இருக்கு.
தேசிக்காய் வந்து காஞ்சி போச்சு.
பாவம் என்னட்டாங்க.
அப்போ யோசிச்சு பாருங்க, நீங்கள் எப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்றீங்கன்னு.
ஏ
உங்களுக்கு இப்படி எல்லாம் இருக்கு, இது கஷ்டப்படுறீங்களோ?
இல்லை, உண்மைக்குமே வந்து அவங்கள்ட்ட நிலையை நாங்கள் புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடப்போம்.
ம்,
சில பேர் வந்து இதண்டிட்டு போவாங்க. அது பாவம், அந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெள்ளத்துக்கு வந்து இதண்டினமே.
அதுதான். இந்த இதெல்லாம் வந்து கடை போட்டிருக்கிறது தெரியுமோ?
தம்பி குடியில மாறி என்னண்டு?
இந்த கொட்டிலெல்லாம் கடையாக இருக்கு, நல்லா இருக்கும் பார்க்க.
ஓ, கடையா இருக்கு. இப்போ திருவிழாக்கள் வருமான்னு நினைக்கிறேன் நீ.
ஓ ஓ
அந்த டைம் திரும்பி நம்ம என்ன.
ஓ
நல்லா தான் லைட்டில் லைட்டும் இல்லைடாப்பா.
ஓ கொண்டு வாங்கல, போடு போடு.
எல்லாம் போடுவாங்க.
நான் என்னாச்சும் பண்ண சாப்பிடுவோம். ஓகே, இப்போ எங்களுடைய வீட்டை போகிறோம்
விட்டா
நோ ஃபுட்,
போகிறோம்.
போகிறோம் வேணா.
நோ ஃபுட், அவ்வளோதான்.
நல்லா இருக்குண்ணே இந்த இடம்.
சாப்பாடு கிடையாது. அது சரியில்லை, பாக்கி விசிறாங்க.
சாப்பாடு கடையில் இந்த சாப்பிடுவோம் மனு.
அது சாப்பாடு கிடையாது.
இல்லாட்டி இந்த பாருங்க, போட்டில் மன்னார் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு தசம் ஆறு கிலோமீட்டர்.
இல்லை உங்கள் வேண்டாம்.
இந்த இதுலேயும் மோக்கிலையும் இது வந்து பார்த்துறாங்களோ?
ம் ஓ பார்த்துலாம் போனாங்க.
நானே இதான் வந்து அந்த நுழைவாயில்ன்றது என்ன?
ம் ம். என்னத்தைங்க காணலைங்கோ?
பிரதேசம் சரியான.
ஆ சரி, அப்போ நாங்கள் வீட்டை வந்துட்டு போவோம் என்ன?
ஓ.
ஓகே, இதான் நாங்கள் ரோட்டு வடிவாக கிடக்கு. ஐயோ, தான் கேட்கணும். ம்.